இயேசு கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருடைய இனிதான நாமத்தினால் என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவாதி தேவன் இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களில் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும்படி தன்னை சிலுவையில் தன்னை அர்ப்பணிப்பதற்கு முன்பாக சகரியா தீர்க்கதரிசி மூலம் சொல்லப்பட்ட வார்த்தை குறித்து அந்த வார்த்தை என்ன சொல்கிறது என்பதை இந்த நாளிலே தியானிக்க போகிறோம். சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்கிறது, சீயோன் குமாரத்தியை மிகவும் களிகூறு, எருசலேம் குமாரத்தியை கெம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார், அவர் நீதி உள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மையுள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறி வருகிறவருமாயிருக்கிறார் என்று வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த குருத்தோலை பவனில் நம்முடைய பங்கு என்னவா இருக்க வேண்டும் என்பதை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மத்தேயு சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 1-2 வசனத்திலே இயேசு தமது 2 சீசர்களை நோக்கி, எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள், போன உடனே அங்க ஒரு கழுதையையும் அதோடு கூட ஒரு குட்டியையும் கட்டியிருக்க காண்பீர்கள், அவைகளை அவிழ்த்து என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொன்னார். இயேசு சொன்னதை கேட்கக்கூடிய காதுகள் சீசர்களுக்கு இருந்தது போல இந்த ஓசன்னா பவனி நாளில் நமக்கு முதலாவது தேவன் பேசுகிற வார்த்தையை கேட்கக்கூடிய காதுகள் வேண்டும். தேவன் தம்முடைய பிள்ளைகளிடம் ஒவ்வொரு நிமிஷமும் பேச விரும்புகிறார். நமக்கு தேவ சத்தம் கேட்கும் காதுகள் இருக்குமானால் தேவன் நமக்கென்றே வைத்திருக்கும் ரகபோத்தை நம் கண்கள் காணும். அடைக்கப்பட்ட காதுகளாய் நம்முடைய காதுகள் இருக்கக்கூடாது. அன்று எப்பத்தா என்று சொல்லி செவிகளை திறந்த தேவன் நம்முடைய செவிகளையும் திறந்து விடுகிறார். இரண்டாவதாக மத்தேயு சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் பார்க்கும்போது இயேசு தங்களுக்கு கட்டளையிட்டபடி செய்தார்கள் என்று வாசிப்பதிலிருந்து இயேசு சொன்ன வழியில் நடக்கக்கூடிய கால்கள் சீசர்களுக்கு இருந்தது. இன்று நமக்கு அவர் வழியில் நடக்கக்கூடிய கால்கள் நமக்கு வேண்டும். பிலேயாம் தேவன் சொன்ன வழியில் தன்னை நடக்க அர்ப்பணிக்காததால் பட்டயத்தால் மடிந்தான். ஈசாக்கு தேவன் சொன்ன வழியில் நடந்தபடியால் நூறத்தனையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். மூன்றாவதாக மத்தேயு சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தின் பின்பகுதியை பார்க்கும்போது தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படுகிற நல்ல இருதயம் சீஷர்கள் பெற்றிருந்தது போல நாமும் அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படுகிற நல்ல இருதயத்தை உடையவர்களாய் இருக்க வேண்டும். அவருடைய வார்த்தையை கேட்டு வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் அவருடைய கட்டளையின்படி நடக்க வேண்டும். சீஷர்கள் கர்த்தரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து எருசலேமிலே காத்திருந்ததன் விளைவு அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொண்டார்கள். நான்காவதாக மத்தேயு சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 7ஆம் 8ஆம் வசனத்தில் பார்க்கும்போது தங்கள் வஸ்திரங்களை போட்டு அவரை ஏற்றினார்கள். தேவனை கனப்படுத்துகிற எண்ணம் சீஷருக்குள் இருந்தது. இன்றைக்கும் இயேசு கிறிஸ்துவை நாம் எப்படி கனப்படுத்த முடியும்? அதிகாலையிலே எழுந்து அவரிடம் நம்முடைய காரியங்களை அறிக்கை செய்து அற்புத விடுதலைக்காக காத்திருக்கும் போது கர்த்தரை நாம் கனப்படுத்துகிறோம். ஐந்தாவதாக மத்தேயு சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே முன்னடப்பாரும் பின்னடப்பாரும் திரளான ஜனங்கள் தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர், உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். தேவனை உயர்த்தி துதிக்கிற நல்ல உதடுகள் நமக்கு வேண்டும். தேவனை நாம் நம்முடைய உதடுகளால் துதிக்க துதிக்க அவர் நமக்கு கிரியை செய்வார். இந்த குருத்தோலை பவனி ஞாயிறு அன்று இந்த 5 காரியம் நமக்குள் வரும்போது தேவன் நமக்கான அனுகூலமான வாசலை திறப்பார். ஒரு ரெகொபோத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். யோவான் சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற இஸ்ரவேலின் ராஜா சோசரிக்கப்படத்தக்கவர் என்று ஆர்ப்பரித்தார்கள். என அன்பானவர்களே, ஓசன்னா, இப்பொழுதே ரட்சியும் என்று அன்றைக்கு ஜனங்கள் அவரை துதித்து மகிழ்ந்தார்கள். இன்றைக்கு இந்த ரட்சிப்பின் மகத்துவத்தை பெற்றுக்கொள்ளாத ஒரு கூட்ட மக்கள் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் அன்றைக்கு ஓசன்னா என்று ஆர்ப்பரித்து அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டது போல இன்றைக்கு அதுக்கு காத்திருந்து பெற்றுக்கொள்ள உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இதே போலத்தே அன்று எருசலேம் வீதியிலே பவனியாய் வந்தீர் ஆண்டவரே, ஓசன்னா, தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று ஆர்ப்பரித்தார்களே, இப்பொழுதே ரட்சியும் எங்கள் ஆண்டவரே என்று கதறினது போல இந்த நாட்களிலும் இந்த காட்சிகளை கண்டு யாரெல்லாம் ஓசன்னா என்று ஆர்ப்பரிக்கிறார்களோ இந்த ரட்சிப்பின் மகத்துவத்தை பெற்றுக்கொள்ளாத பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் கர்த்தர் கிருபை பாராட்டும்படி ஜெபிக்கிறோம்.
என்னென்ன தேவையோடு என்னென்ன எதிர்பார்ப்போடு உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில நீர் மகத்துவமுள்ள தேவனாய் வெளிப்பட்டு அற்புதத்தின் தேவனாய் ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் வெளிப்படுவீராக. மேலான நாமம் மகிமைப்படட்டும். எல்லா மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம். வாக்குத்தத்தமுள்ள ஆசீர்வாதங்களை இந்த கரத்திலிருந்து எடுத்துக் கொடுத்து ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.